Hello friends, welcome back to KL2U.S channel. Bigg Boss Tamil season 9 day 84. இன்றைக்கி வந்து என்னென்னா சண்டே எபிசோடு. வந்தவொடனே ஒரு சண்டையெல்லாம் ஆரம்பிச்சிச்சு. அரோரா நேற்று நம்ம சொன்னாலும் அதே மாதிரி பயங்கரமாக விஷத்தை கக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு. அதனால அந்த காமு துஷார் அந்த ஃபைட் ஓடிக்கிட்டே இருந்தது. அப்புறம் வந்து திவ்யா தான் போய் கன்வின்ஸ், எல்லாரும் போய் அரோரா சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து சிம்பத்தி கேம் ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம சொன்ன மாதிரியே நேற்று வந்து தூண்டில் போட்டு விட்டாங்க. போட்டு விட்டுட்டு இன்றைக்கி வந்து எல்லாரும் அட்டாக் பண்ண ஆரம்பித்தோடனே சிம்பத்தி கேம் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வாரம் ஃபுல்லாக அதுதான் ஓடும் அப்படின்னு நினைக்கிறேன். சேது சார் வந்துட்டு ஓகே, டிக்கெட் டு ஃபினாலே எனக்கு கிடைக்காதுன்னு பரவாயில்ல, அவங்களுக்கு கிடைக்கக்கூடாதுன்னு யாரை சொல்லுங்க அப்படின்னு சில பேர் எல்லாம் மாற்றி மாற்றி சொல்லிட்டு இருந்தாங்க. விக்ரம் வந்து திவ்யா சொன்னார், அவங்க இது வரைக்கும் ஒஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ்லாம் நிறைய பேர் ஜெயிலுக்கு போயிருக்காங்க, அது எதுவுமே பண்ணல அப்படின்ட்டு. திவ்யா வந்து கேட்குறப்ப என்னமோ ரீசன் சொன்னாங்க. ஃபஸ்ட்டு அதை வந்து நோஸ் கட் பண்ணிட்டாரு விஜய் சார். என்னன்னா, நீங்கள் என்னத்தை சொல்ல வர்றீங்க, நான் கேட்ட கேள்வி வெரி சிம்பிள், இவங்களுக்கு இந்த காரணத்தினால டிக்கெட்டு ஃபினாலே வரக்கூடாது, அதை மட்டும் சொல்லணும், நீ உங்களோட பர்சனல் கருத்து அவங்கள பற்றிலாம் இங்கே சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி உட்கார பிரேக் விட்டு முடிச்சுட்டு வந்து டேரெக்டாக எலிமினேஷன் பேசினார். எலிமினேஷன் வந்து என்னென்னா ஒவ்வொருத்தரை சேவ் பண்ணார். யாரை நீங்கள் விக்ரம் பண்ண மெஜாரிட்டி வந்து கனி இருக்கணும், சாண்ட்ரா போகணும் அப்படின்னு சொன்னாங்க. பாரு வந்து மட்டும் சாண்ட்ரா இருக்கணும், கனி போகணும் அப்படின்னு. ஏன்னா பாருக்கும் கனிக்கும் கண்டிப்பாக பிடிக்கவே பிடிக்காது. எப்போதும் ஒரு பெரிய ஒரு வெஞ்சன்ஸ் உள்ளுக்குள்ளே இருந்துட்டு இருந்தது பாருக்கு. கனி எலிமினேட் ஆகிட்டாங்க. விக்ரம் வந்து ஒரு பெரிய ட்ராமா பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. சிவாஜி கணேசனே மிஞ்சிருவாருன்னு நினைக்கிறேன் விக்ரம். அவர் பண்ணுறதெல்லாம் ரொம்ப ஓவராக இருக்குது, எமோஷனலாக பண்ணுறாராம். ஐயோ, அவருக்கு வந்து இந்த சீரியல் ட்ராமாவில் எல்லா ஆக்டும் கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். பேசலாம், ஓரளவு பேசலாம். இந்த 10 நாள் அதுக்குன்னு இப்படியா? ஸோ அப்படி தான் நமக்கு இருந்துச்சு. அவ்வளோ எமோஷ்னலாகி அழுவ போட்டு ஒரு அழுது ட்ராமா பண்ணி அப்பா முடியல சாமி அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு விக்ரம் பார்க்குறப்ப. ஸோ அதை முடிச்சுட்டு கனி ஸ்டேஜில் போய் நல்லபடியாக பேசிட்டு பாட்டு ஒன்று ஷார்ட்டாக தான் போட்டாங்க, அனுப்பி விட்டாங்க. அனுப்பி விட்டவொடனே ஒரு பெரிய மகாபாரத யுத்தம் மாதிரி ஒன்று ஆரம்பிச்சிச்சு. ஒரு பெரிய சண்டை வந்தது. அந்த சண்டை எப்படின்னா ஆரம்பிச்சுன்னா சுபிச்சிட்டப்ப இந்த மாதிரி விக்ரம் மாதிரி ஜஸ்டிஃபை பண்ண சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அது வந்து சண்டை எப்படி ஆரம்பிச்சுன்னா, ரூல்ஸ் மீறினது, விதி மீறல். அவங்க வந்து மைக் கழட்டி வச்சுட்டு அந்த ஸ்க்ரீனை உள்ளுக்குள்ளே போய் பேசிகிட்டு இருந்தது சொன்னாங்க. நான் வந்து விதி மீறல் பண்ணவே இல்லை அப்படின்னு. பட் ஆனால் end of the day Vikram வந்து ஆரம்பிச்சார், இல்லை நீங்கள் விதிமீறல் பண்ணலையா, காரி துப்புனார வீக்கெண்டில் பிக் பாஸே அப்படின்னு சொல்லி ஓடிட்டு இருந்தேன். அதில் ஒரு சண்டை வந்தது. இதை வந்து என்னென்னா வீடு வரைக்கும் இழுத்துட்டு போயிட்டார். என் ஒய்ஃபை நீங்கள் எப்படி சொல்லலாம், ஒய்ஃபை எப்படி சொல்லலாம். அவங்க சொன்னது, ஓ இப்போ வந்து திடீர்னு சத்தம் போடுறீங்க, ரொம்ப ரவுண்டாக பேசுகிறீங்க, இந்த வாரம் வீட்டிலேருந்து வந்தவொடனே சொல்லிட்டாங்களே அப்படி சண்டை போடுங்க அப்படின்னு. எப்படி நீங்கள் என் ஒய்ஃபை சொல்லலாம், ஒய்ஃபை சொல்லலாம், ஒய்ஃபை சொல்லலாம்னு ஒரு புடி பிடிச்சாரு பாருங்க. ஐயோ முடியல, அப்படியே கண்ணெல்லாம் உருட்டி கிருட்டி நாடகத்தில் ஸ்டேஜில் சிவாஜி கணேசன் நிற்கிற மாதிரி ஒரு நடிப்பை போட்டார். அப்பா சாமி போதும்ப்பா, ஒரு சின்ன இதுக்கு எமோஷனுக்கு முடியவே முடியாதுன்னு விரட்டிகிட்டே போனார். திவ்யாவும் கடுப்பாகி போய் தள்ளி விட்டுட்டு போனாங்க. அவங்களும் தேவையில்லாமல் எதை கொடுத்தாலும் ஒரு லிசன் பண்ணுறதே கிடையாது. தொண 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 தொணன்னு பேசிகிட்டே இருக்காங்க ஒழிஞ்சு ஒன்றை கூட லிசன் பண்ணுறது கிடையாது. அவங்க என்ன சொல்லணுமோ ஒருத்தர் அட்டாக் பண்ணால் அவங்கள திருப்பி அட்டாக் பண்ணணும்.